ஹாய் எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை மதிய வணக்கம். ஞாயிற்றுக்கிழமைனாலே மேக்சிமம் நான்வெஜ் இல்லாத வீடு இருக்காது. அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சிக்கன் குழம்பு ரெசிபி செய்ய போகிறோம். மதிய ஸ்பெஷல், வாங்க பார்க்கலாம். சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் குழம்பு செய்ய ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் உரித்து எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். கடாய் சூடாயிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு அது கூடயே உரிச்சு வச்சிருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிருச்சு. இதை இறக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். நீ மண் சட்டியில் தான் சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். மண் சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கிராம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், அன்னாச்சிப்பூ எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம்.
தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இதில் தேவையான மசால் தூள்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மசால் தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசால் தூள், அரை ஸ்பூன் கரம் மசால் தூள். இது கூடயே இந்த மசால் கூடயே நம்ம வதக்கி வச்ச வெங்காய பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதையும் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். இப்போ எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கிங்க. இப்போ குழம்ப மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு கொதி வரட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்து வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும், சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். அப்படியே திறந்து வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ மதிய லஞ்ச் எல்லாம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், சிக்கன் குழம்பு, சிக்கன் மஞ்சூரியன், லெக் பீஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தட்டில் பரிமாறிட்டு காட்டுறேன். இப்போ மதிய சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பிட்டு வந்துடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா என்னோட கீதாஸ் கிச்சன் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.